Desathinkural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஏடிஎஸ்ஸின் முன்னாள் தலைவர் திரு கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டிலே மிகவும் பழமையான madras university பட்டமளிப்பு விழா நடக்கலைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியில் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
சென்னை பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்குமே வந்து ஒவ்வொரு ஆண்டுமே வந்து பல்கலைக்கழகம் மற்றும் அதோட உறுப்பு கல்லூரிகளுக்கு சேர்ந்து வந்து பட்டமளிப்பு விழா நடத்தப்படுவாங்க. இது வந்து எப்பயுமே நடக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர்ஸ் தான். இது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆண்டு வந்து தள்ளி போட்டிருக்காங்க, இது வரைக்கும் நடக்கலை. அதுக்கு முக்கியமாக காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விசி நியமிக்கப்படாதது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. பல்கலைக்கழகத்தோட விசி ரிட்டையர் ஆன பிறகு இன்னைக்கு வரைக்குமே வந்து அதுக்கான ஒரு அடுத்த கட்ட விசி யாருன்றது சொல்லாமலே இருக்கிறாங்க. இன்னும் அதுக்கு குழுவும் இன்னும் அமைக்கல. அது இன்னும் ரொம்ப பெரிய நாட்களாக அது போயிட்டே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இன்னொன்று என்ன அப்படின்னா, பல்கலைக்கழகத்தோட பதிவாளரும் வந்து இப்போதான் நியமிக்கப்பட்டிருக்காரு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இன்சார்ஜாக இருந்தவங்க அப்புறம் இப்போ பல்கலைக்கழக பதிவாளர் போட்டிருக்காங்க. ஆனால் பல்கலைக்கழகத்தோட பதிவாளர் மட்டுமே இதுக்கு போதுமா அப்படின்னா போதாது. அதுக்கு விசி தேவை, அதாவது துணைவேந்தர் தேவை. துணைவேந்தரை நியமிச்சா மட்டும்தான் பல்கலைக்கழகத்துக்கான மற்ற எல்லா விஷயங்களையும் செய்ய முடியும். அப்படி இருக்கிற இந்த சூழல்ல முக்கியமான கேள்வி என்ன எங்க கேட்கணும் அப்படின்னா, பட்டமளிப்பு விழா நடத்தப்படாது அப்படின்னு கேட்கக்கூடாது, விசி ஏன் நியமிக்கலை அப்படின்றது தான் நம்மளோட கேள்வியா இருக்குது. அனைத்து தமிழ்நாடு மாணவர் சங்கத்தோட முன்னாள் தலைவர்ன்ற இதுல வந்து இதுக்கு சென்னை பல்கலைக்கழகத்தோட நடக்கக்கூடிய மற்ற எல்லா விஷயங்களுக்குமே வந்து அனைத்து தமிழ்நாடு மாணவர் சங்கம் தன்னோட கோரிக்கையை முன் வச்சிருக்கு, அதுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் பல்கலைக்கழகங்கள்ல அப்படி ஒரு என்ன சொல்ற, அதுக்கு நம்ம கொடுத்ததுக்கான பதிலோ அளிச்சது கிடையாது. அதுக்கு இன்னும் என்னென்ன செய்யணும் அப்படின்றதையும் கூப்பிடுவாங்க, பேசுவாங்க, இல்லை சில நேரத்தில் பதில் விடாமலே விட்டுருவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் பல்கலைக்கழகத்தில் போயிட்டு இருக்குது தான், இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இந்த இப்போ குறிப்பிட்டு முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கு அப்படின்னா நடத்தப்படலை உண்மை. இதுக்கு வந்து உயர்கல்வித்துறை வந்து தன்னோட ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கணும், எடுக்கல. பட்டமளிப்பு விழா நடந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். மாணவர்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் நல்லா படிச்சிருக்காங்க, இல்லை தனக்கான டிகிரி அவங்க அதில் அது ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நம்ம என்ன சொல்கிறது ஜாலியாக சொல்லணும் அப்படின்னா தனக்கான ஃபோட்டோஸை ஷேர் பண்ண பட்டம் வாங்கிட்டேன் அப்படின்ட்டு தன்னோட பெற்றோர்களோட வந்து அந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறதுன்றது பெரிய விஷயம் அவங்களுக்கு. மேற்கொண்டு என்ன அப்படின்னா, அது ஒரு அங்கீகாரம், மாணவர்களுக்காக வழங்கப்படக்கூடிய ஒரு அங்கீகாரம். யாரெல்லாம் நல்லா படிச்சிருக்காங்க, இல்லை எல்லாரும் இவங்க இத்தனை பேர் வெளியே போயிருக்காங்க அப்படின்றது பல்கலைக்கழகத்துக்குமே அது வந்து பெரிய அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே தவிர, இதை நம்ம அப்படியே கடப்பில் போடுறது வந்து ஒட்டுமொத்த மாணவ சமுதாயத்தையும் சரி, இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தையும் கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல தான் வந்து நம்ம இருக்கிறோம். இது வந்து இன்னைக்குன்னு இல்லை, போன கோவிட் அப்பயும் இதே சூழல் நடந்தது. ஆனால் அது அதுக்கடுத்து உடனே வந்த உடனே பண்ணிட்டாங்க. நடுவில் கோவிட்ல நடக்கல, அதுக்கடுத்து கோவிட் முடிஞ்ச உடனே வந்து பண்ணாங்க. ஆனால் அந்த விரைவாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை இன்னைக்கு விசி இல்லாததுனால இது இன்னும் காலம் தாழ்ந்து போயிட்டே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதை வந்து தமிழக அரசும் சரி, ஆளுநருமே இருக்கு. ஏன்னா ஆளுநருக்கும் இந்த பவர் இருக்கு. ஆளுநர் இன்னைக்கு தன்னோட பதவி காலத்தை வந்து நீட்டிப்பாரா இல்லையா, இல்லை யார் வருவாங்கன்ற ஒரு சூழல்ல துணைவேந்தரை நியமிக்காம இருக்கிறது. அதாவது இது சென்னை பல்கலைக்கழகத்துக்கு மட்டும் இந்த பிரச்சனை கிடையாது, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு, காமராஜர் பல்கலைக்கழகத்திற்கு, அதாவது தமிழ்நாட்டில் தன்னுடைய கல்வி கட்டமைப்பை உடைக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய இந்த அரசு இதை வந்து இன்னும் அப்படியே வளர்த்துக்கிட்டே போகுது. முக்கியமாக இதுக்கு வந்து ஆளுநர் ஒரு பெரிய பங்கை தன்னோட இது நியமிக்காம காலம் தாழ்த்துறதுனால தமிழ்நாட்டோட பல்கலைக்கழக வளர்ச்சியும் சரி மாணவர்களோட வளர்ச்சியும் பெரிய கேள்விக்குறியாகிட்டு இருக்கு. அதாவது முக்கிய சாராம்சம் இதோட கோரிக்கை என்னவா இருக்கணும் அப்படின்னா ஆளுநரை நியமிக்கணும் அப்படின்றது தான் இருக்கணுமே தவிர பட்டமளிப்பு விழா அப்படின்றதெல்லாம் ரெண்டாம் பட்சமாக தான் நான் பார்க்குறேன்.
இதில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை, இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், பாரதிதாசன் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், நிதி பற்றாக்குறையினால காலேஜ் இழுத்து பேன் பண்ணுற அளவுக்கு இருக்குதுன்னா இதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை பல்கலைக்கழகத்தை எடுத்துப்போம். அது சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பட்டியலிட்டுக்கிட்டே வர்றப்ப முதல் கேள்வி என்ன அப்படின்னா கார்பஸ் ஃபண்ட். சென்னை பல்கலைக்கழகத்தோட கார்பஸ் ஃபண்ட் என்னாச்சு அப்படின்ற ஒரு கேள்வி தான் இங்கே எழுப்பப்படணும். ஏன்னா இந்த பிரச்சனைக்கு எல்லாமே முக்கிய மூல காரணம் என்ன அப்படின்னா அந்த ஃபண்டு காணாமல் போனது தான். அனைத்து தமிழ்நாடு மாணவர் சங்கம் சார்பாக அதுக்கு வந்து 2 வாட்டி RTI போட்டு இன்னைக்கு வரைக்கும் பதில் கொடுக்கல அதுக்கு. ஏன் அப்படின்னா அப்போ ஊழல் நடந்திருக்கு, அந்த ஃபண்டு இன்னைக்கு இல்லை அப்படின்றத நம்மளால இருக்க முடியும், அது ஊர்ஜிதமாக சொல்ல முடியும் நம்மளால. அப்படி இந்த சூழலில் தான் என்ன இருக்கு அப்படின்னா பேராசிரியர்களுக்காக இருக்கட்டும், நான் டீச்சிங் ஸ்டாஃபுக்கான சம்பளமாக இருக்கட்டும், இல்லை மற்ற அந்த கான்ட்ராக்ட் விஷயமா போடக்கூடிய எந்த யாருக்குமே வந்து சம்பளம் ஒழுங்காக கொடுக்கப்படல. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா போன மாதம் பாதி சம்பளம் தான் நிறைய பேருக்கு போடப்பட்டிருக்கு. போன மாசமே இதே பிரச்சனை அப்படின்னு இருக்கிறப்ப இந்த மாசமும் அந்த பிரச்சனை தான் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. காரணம் என்னன்னா நிதி எந்த அளவுக்கு பங்கீடு போயிட்டு இருக்கு அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? அப்ப பல்கலைக்கழகத்தை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசு எடுத்து நடத்திட்டா இந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும்னா ஓரளவுக்கு சால்வ் ஆகும். அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து போதுமான விசாரணை நடத்தப்படணும். இதுக்கு முன்னாடி இருந்த விசிகள் என்ன பண்ணாங்க, அங்க இருந்த ஃபண்டு எங்க போச்சு அப்படின்றது. அதாவது நம்மளுக்கு செவி வழியா செய்த செய்திகள் என்னன்னா பல்கலைக்கழகத்தோட வைப்பு நிதின்னு சொல்லுவாங்க, கார்பஸ் ஃபண்டுன்றது வைப்பு நிதி. அந்த வைப்பு நிதியே இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு அப்படின்றதையும் நம்மளால கண்கூட பார்க்க முடியுது. அது பொய்யெல்லாம் கிடையாது, உண்மைதான். இன்னைக்கு அது வெள்ளை அறிக்கை தன்னுடைய பல்கலைக்கழகம் தன்னுடைய வெள்ளை அறிக்கை விட்டா அப்படின்னா இந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் விடை கிடைச்சிரும் நம்மளுக்கு. அப்ப இதுதான் முக்கிய காரணமா இருக்கு. பல்கலைக்கழக பேராசிரியர்களாக போராட்டம் செஞ்சது நம்மளால பார்க்க முடியுது. காரணம் என்ன, சம்பளம் வரல அப்படின்றப்ப. அப்ப வேலை செய்யறவங்களுக்கே சம்பளம் இல்லைன்றப்ப ரிட்டையர் ஆனவங்களுக்கு பென்ஷன் மட்டும் எப்படி போகுன்ற அடுத்த கேள்வி இருக்கு. அப்ப பல்கலைக்கழகத்துக்கு மொத்தமா போராட்டம் ஏற்பட்டா தமிழ்நாடு மட்டுமே இருக்கக்கூடிய மாணவர்கள் இல்லை, ஆசிரியர்கள் அத்தனை பேருமே போராட்டத்தில் இறங்குவாங்க. இது சென்னை பல்கலைக்கழகத்துக்கு மட்டும் நடக்கக்கூடிய நிதி பிரச்சனைகள் கிடையாது அப்படின்றதையும் நம்ம முன்கூட்டி பார்க்க வேண்டிய இருக்குது. ஆனா தாய் பல்கலைக்கழகம்னு சொல்லக்கூடிய சென்னை பல்கலைக்கழகத்துக்கு இந்த ஒரு சூழல் அப்படின்றது வந்து ரொம்ப கவலைக்கிடமாகவும் இருக்கு. இதை சரி செய்வதற்கு தமிழ்நாடு அரசு தன்னுடைய என்ன சொல்றது முடிந்த அளவுக்கு இது முயற்சி செய்து தன்னோட கட்டுப்பாட்டுக்கு பல்கலைக்கழகத்தை கொண்டு வரணும் அப்படின்றது வந்து அனைத்து தமிழ்நாடு மாணவர் சங்கத்தோட முன்னால் ஒரு கோரிக்கையாகவே இருந்தது.
பேராசிரியர்களே வந்து இப்போ போராடுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பேராசிரியர்கள் இது வரைக்கும் வந்து மாணவர்களுக்கு ஏதாச்சும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா, அவங்களோட நியாயமான கோரிக்கைகளை வச்சு போராடுறப்ப பேராசிரியர்கள் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப குறைவான பேராசிரியர்களே அதுக்கு வந்து தன்னோட ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க, மறைமுகமாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் மாணவர்களுக்கு இப்போ madras university மட்டுமே எடுத்து திரும்பி மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய தண்ணி பிரச்சனை இருக்குது, கரெக்டான ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, போதுமான ஸ்டாஃப்ஸ் கிடையாது, மாணவர்களுக்கான வாய்ஸ் ஒன்றுமே அங்கே கிடையாது. அது மாணவர்களோட தங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை போய் சொல்கிறது கூட ஒழுங்கான இடம் கிடையாது. அந்த இடத்துல எது கேட்டாலும் அடக்கப்பட்டுருவாங்க. அப்போ இந்த மாதிரி சூழலில் இது இங்கே மட்டும் கிடையாது. இப்போ சட்டக்கல்லூரியில் நடந்தது, தரமணியில் இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரியில் நடந்தது, காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இருந்தது, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடந்தது. அதாவது தொடர்ச்சியாக இந்த போராட்டங்கள் எல்லாமே நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. எங்கே அப்படின்னா மாணவர்கள் போராட்டம் தான் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இதுக்கு நிர்வாகமோ பேராசிரியர்களோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இல்லை, நிர்வாகம் சுத்தமாக சப்போர்ட் பண்ணதே கிடையாது இந்த போராட்டத்துக்கும். சில பேராசிரியர்கள் வந்து மாணவர்கள் நியாயமான கோரிக்கைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா அவர்களுக்கே ஒரு பிரச்சனை ஏற்படுது. தனக்கான நிரந்தர பணி இல்லை, டெம்பரரி ஸ்டாஃபாக வச்சுருக்காங்க, அதுக்கடுத்து போதுமான ஊதியம் கரெக்டாக கொடுக்கறது கிடையாது. இந்த மாதிரி அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுறப்ப தான் அவங்க வீதியில் இறங்கி போராட முடியுது. அதாவது வந்து இதை பார்த்தீங்க அப்படின்னா பேராசிரியர்கள் போராடுறப்ப மாணவர்கள் தனக்கான நியாயமான கோரிக்கைகள் முன் வச்சு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நின்று இருக்காங்கன்றதை எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. இது பேராசிரியர்களும் மாணவர்களும் சேர்ந்து இந்த மாதிரி சில பிரச்சனைகளுக்கு முன்னெடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டோட கல்வித்தரமும் சரி, ஒரு கல்வி கட்டமைப்பும் சரி ரொம்ப பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்கும். ஆனால் மாணவர்களை எப்பயுமே இந்த பேராசிரியர்கள் வந்து ஆசிரியர்களும் வந்து கைவிட்டிருக்கிற சூழலை நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் மாணவர்கள் அப்படி இல்லை அப்படின்றத எல்லா போராட்டங்களையும் நிரூபிச்சிருக்காங்க. சென்னை பல்கலைக்கழகத்திலேயா இருக்கட்டும், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலேயா இருக்கட்டும், இங்க எல்லா இடத்துலையுமே வந்து போராடுறப்ப மாணவர்களும் தங்களோட குரலை கொடுத்துருக்காங்க. இதுக்கு முக்கிய சூழல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் விசி நியமிக்கப்படாதது ஒன்று. காரணம் என்ன, ஏன் நம்ம திரும்பி திரும்பி விசி நியமிக்கப்படலை அப்படின்னா யாருக்கிட்ட இருக்கு? அப்ப தமிழ்நாட்டோட கல்வி கட்டமைப்பை உடைக்கக்கூடிய இடம் எங்க இருக்கு அப்படின்னா ஆளுநர் கையில இருக்குது. இதை வந்து நம்ம பிடுங்கணும். இதை தமிழக அரசு ஒரு சிறப்பு தீர்மானமாக போட்டோ இல்லை வெஸ்ட் பெங்காலில் பண்ண மாதிரி இங்கே வந்து தமிழ்நாட்டிலையும் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பவர் அப்படின்றது வந்து துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய பொறுப்பு வந்து தமிழக அரசோட கண்ட்ரோலுக்கு வந்துச்சு அப்படின்னா இது ஒரு வகையில நம்மளோட கட்டமைப்பை, அது நம்மளோட கல்வி கட்டமைப்பை நம்மளே சரி பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு தமிழக அரசு வளர்ந்துருக்கும். ஏன்னா இந்தியாவிலேயே நல்ல மருத்துவமும் கல்வியும் கொடுக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். அந்த சூழல்ல நம்மக்கிட்ட இந்த பவர் இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனைகள் உடனே தீர்க்கப்படும், மாணவர்களோட பிரச்சனைகளும் உடனே தீர்க்கப்படும்ன்றது ஒரு மாணவர் சங்க தலைவராக இருந்ததுனால அனுபவத்தில் சொல்றேன். காரணம் என்னன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியுமே வந்து மாணவர் சங்கத்தின் போராட்டங்கள் மூலயமா தான் வந்ததே தவிர அவங்க தனியாக வந்து ஆட்சியெல்லாம் பிடிச்சிடல இன்னைக்கு. இப்போ தமிழகத்தோட அரசியலும் சரி மாணவர்களோட கோரிக்கையும் சரி எப்பயுமே வலுவாக இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா விசியை நியமிக்கணும் அப்படின்றது கிடையாது. இந்த விசியை நியமிக்கிறதுல தமிழ்நாட்டோட கண்ட்ரோல் இருக்கணும். அதுக்கான நிதி நிர்வாகத்தை வந்து தமிழகம் கரெக்டாக செய்யணும் அப்படின்றது நம்மளால கோரிக்கையாக ரொம்ப நாள் கோரிக்கையாகவே இருந்துட்டு இருக்கு. இப்படி இருந்துச்சுன்னா தமிழ்நாடு தன்னுடைய பல்கலைக்கழகத்திலையும் சரி கல்லூரிகளையும் சரி நல்ல சிறப்பாக செயல்படுத்த முடியும். முக்கியமாக மாணவர்களுக்கான தன்னோட பங்களிப்பு, அதாவது எல்லா பல்கலைக்கழகங்களையும் முதல்ல வந்து எலெக்ஷன் ஒன்று நடந்துட்டு இருந்து, மாணவர் சங்க தேர்தல் நடந்துட்டு இருந்து. இன்னைக்கு அந்த சங்க தேர்தல் இல்லை. அப்போ திரும்பி சங்க தேர்தல் நடந்தால் மட்டும்தான் இப்போ இந்த பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுறதுக்கான மாணவர் சங்கத்துல இருந்து ஒரு வலுவான கோரிக்கை ஏற்படுத்தப்படும். இங்கே நல்லாவே தெரியும், தமிழக அரசுல வந்து இங்கே திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த மாதிரியான மாணவர் சங்கங்கள் தான், அதுக்கான தேர்வுகள் தான் நடந்திருக்கு. இதை திரும்பி திமுக அரசு கொண்டு வரணும். ஏன்னா அவங்க ஆட்சியை பிடிச்சதே இதுல இருந்து தான் அப்படின்றப்ப இந்த மாணவர் சங்க தேர்தலை வந்து ரொம்ப நாளாக தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த அனைத்து தமிழ்நாடு மாணவர் சங்கம் வலியுறுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. எல்லா கல்லூரிகளிலும் சரி பல்கலைக்கழகங்களிலும் சரி மாணவருக்கு அரசியலுக்கான தேர்தல் நடத்தப்படணும். அங்கே வந்து மாணவர் ரெப்ரசன்டேஷன் இருந்தால் மட்டும்தான் அரசியல்லையும் சரி படிப்புலையும் சரி இல்லை பல்கலைக்கழகங்களோட நிர்வாகத்திலையும் சரி மாணவர்கள் பங்களிப்பு இருந்தால் மட்டும்தான் இது சரி செய்யப்படும்ன்றது எங்களோட கோரிக்கையாக இருந்துட்டு இருக்கு.
அடுத்த கட்ட நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் எத்தனை பேராசிரியர்கள் நிரந்தரமாக இருக்கிறாங்க?
அதாவது இவங்க யூஜிசிக்கு கொடுத்த ரிப்போர்ட்டோ பொய் தான். முதல்ல ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடிய ஆடிட்டில் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு 4 இல்லை 5 பேராச்சும் குறைஞ்சது இருப்பாங்க. ஆனால் இவங்க கொடுத்துருக்கிற ரிப்போர்ட் பிரகாரம் இருக்கே தவிர உள்ளே இருக்கா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா நிரந்தர ஸ்டாஃபு 1 2 இதை தாண்டி பல்கலைக்கழகத்தில், அது முக்கியமாக சென்னை பல்கலைக்கழகத்தில் இந்த நிரந்தர பேராசிரியர்கள் அப்படின்றது 2 பேரில் ஒருத்தவங்க தான் இருக்கிறாங்க. மீதி எல்லாமே வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ் இவங்கள தான் வச்சு பல்கலைக்கழகமே ஓட்டிகிட்டு இருக்கு. ஆனால் ரிப்போர்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா 5 பேர் இருக்கிறாங்க, 6 பேர் இருக்கிறாங்க. இது பொய் இல்லை, அதாவது நாங்கள் எதுவும் பொய் சொல்லலை. இன்னைக்கு வேணும் அப்படின்னாலுமே அறிக்கை வைக்கட்டும், நாங்களும் தயார், பல்கலைக்கழகம் விவாதிக்க தயார் அப்படின்னா மாணவர் சங்கம் நாங்களும் தயாராகவே இருக்கிறோம். அப்போ கொண்டு வரட்டும், எத்தனை நிரந்தர ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து டெம்பரரி ஸ்டாஃப்ஸாக இருக்கிறாங்கன்றது தெரியும். இதில் யாருக்கு அதிக பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா திரும்பி மாணவர்கள் தான். டெம்பரரி ஸ்டாஃபை விட்டு மட்டுமே அவங்களுக்கு எப்படி அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கும், அதாவது அவங்களோட நான் வந்து தரத்தை குறைச்சி மதிப்பிடலை. இந்த இடத்துல ஒரு பல்கலைக்கழகமும் அப்படி இயங்க முடியாது அப்படின்றது தான் முன்வைக்கிறோம். நீங்கள் வந்து 4 ஸ்டாஃபை வச்சுட்டு 2 இது கெஸ்ட் லெக்சர்ஸை வச்சு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கூட மாணவர்களுக்கு நிறைய தெரிய வரும், அடுத்த கட்ட பேராசிரியர்களுக்கு தன்னோட வளர்ச்சிக்கும் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்டையே வச்சு 2 பேரும் ஒருத்தரையும் வச்சு ரன் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா மற்ற வர்றவங்களுக்கு எங்கே போவாங்க இப்போ அப்படின்ற கேள்வி எழுப்புறது இல்லையா? மாணவர்களுக்கு எந்த மாதிரியான அப்புறம் வந்து கேள்வி கேட்டால் எங்கே போய் கேட்பாங்க? யார்ட்டையும் கேட்க முடியாது. இன்டர்னல் மார்க் கம்மியாகுதா இல்லை வந்து சரியில்லையா அப்படின்னா யார்கிட்ட போய் கேட்பாங்க? டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப்ட்ட போய் கேட்டாங்கன்னா அவர் தானே போட்டார், அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் என்ன சொல்லுவார், நாங்கள் டெம்பரரி ஸ்டாஃப் தான்ப்பா, எங்களுக்கு சொன்னாங்க, நாங்கள் இப்படி தான் செஞ்சோம். ஏன்னா இது நடந்திருக்கு, இது நடக்காத சூழலை ஒன்றும் பேசல. அப்போ இது நடந்திருக்கு. அப்போ இந்த பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
சென்னை பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் யூஜிசிக்கு சப்மிட் பண்ண ரிப்போர்ட்டை எடுத்து நம்ம தனியாக ஒரு ஆய்வு பண்ணோம் அப்படின்னா பல்கலைக்கழகத்தை இழுத்து மூடி இன்றைக்கே மூடிடலாம். ஏன்னா ஸ்டாஃப் இல்லாத பல்கலைக்கழகம் எதுக்கு, மாணவர்களுக்கு சும்மா சேர்ந்துட்டு இருக்கணுன்ற இதே கிடையாது. அப்போ இன்றைக்கே மூடணும் அப்படின்னா யூஜிசி ரிப்போர்ட் எடுத்தாலே போதும். மேற்கொண்டு பல்கலைக்கழகத்தோட நிதிநிலை அறிக்கையை எடுத்தால் போதும். மொத்தமாக யார் யாரெல்லாம் மாட்டுவாங்கன்றது நம்மளுக்கு கண்கூடாக தெரிஞ்சிடும். இதில் எத்தனை விசி மாட்டுவாங்க, முன்னாள் அமைச்சர்கள் எத்தனை பேர் மாட்டுவாங்க அப்படின்றது இந்த சில ரிப்போர்ட்டை நம்ம சொல்கிற இந்த ரெண்டு ரிப்போர்ட்டை மட்டும் கொடுத்தாலே போதும். பல்கலைக்கழகத்தை வந்து இழுத்து மூடிட்டு நம்ம தனியாகவே வேலை செய்ய ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு தோணும். காரணம் என்ன, அந்த அளவுக்கு உள்ள பிரச்சனைகள் இருந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
தொடர்ந்து பார்ப்போம் சார், அடுத்த கட்ட நிலைகள் என்ன, எப்படியெல்லாம் நகருதுன்றது. உங்களுடைய ஒதுக்கி எங்களுடைய கருத்துமையை பகிர்ந்ததற்கு மிக நன்றி சார்.
நன்றி.